நான் வேணாம்னு சொல்லிட்டேன்.
இது இனிதுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் தாங்க.
லஞ்ச் வெளியே போய் சாப்பிட்டுக்கோ. எப்ப பாரு வெளியில போய் சாப்பிடலாம், வெளியில போய் சாப்பிடலாம்னு சொல்லிக்கிட்டே இருக்க.
இந்த கிளைமேட்டு மாறினதால மழை பெஞ்சி வெயில் மாறி மாறி அடிக்கிறதுனால எல்லாருக்கும் ஒரே போ ஒரே படுத்து எடுக்குதுங்க.
சொல்ற கேளுங்க. நான் ஓடிட்டேன்.
சளி பிடிச்சிக்கிட்டு ஜுரம் அடிச்சுக்கிட்டு வீடே படுத்துக்கிட்டு இருக்குங்க.
எந்த பொல்யூஷனும் ஏராளமா
ஒன்றுமே முடியலங்க. நிறைய நாள் யூடியூபே போடலைங்க, ஷார்ட்ஸ் கூட போடலைங்க.
சாதாரண ஒரு சமையல், அதுவாவது செய்ய செய்யணும்.
இன்றைக்கி தான் போடுறாங்க.
தாராளமா செய்யறேன்.
இன்றைக்கி அதுக்காகவே நல்லா தண்ணியாக மிளகு பூண்டுலாம் நசுக்கி போட்டு மிளகாய் கிள்ளி சாம்பார் வச்சுக்கிறேங்க அன்றைக்கி.
எல்லாரும் செய்யறதுதானே. ஆனா அதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் கோஆபரேட் பண்ணணும். நீங்க கடைக்கு போய் மளிகை சாமான் வாங்கி தர மாட்டீங்க, காய்கறி வாங்கி தர மாட்டீங்க, சிக்கனு, மீன், முட்டை, பால் எதையுமே உங்க கடையில போய் வாங்கி தர மாட்டீங்க.
அப்புறமேட்டு ரசம் வச்சுருக்கேன். இது வந்து நல்லாயிருக்குங்க. வெறும் மிளகாய் கிள்ளி சாம்பார்லேயே பூண்டு மிளகாய் தட்டி போடுறதுங்க.
ஒரு பிளேட் தான் பிளேட்டு, அங்க வாங்க கூட தனியா ஒரு கடைக்கு போக மாட்டீங்க.
சளி பிடிச்சிட்டு ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்கிறதுனால நல்லா சாம்பார் சூடாக சாதத்தில் ஊற்றி நெய் போட்டு சாப்பிட்டு சூப்பராக இருக்குங்க.
ஆனா நீங்க மட்டும் ஒரு மெனு கார்டு கொடுப்பீங்க. ஏன்
அப்புறம் ரசம் வச்சுருக்கேன், பருப்பு ரசம்.
போது காசு இல்ல.
அப்புறம் வாழைக்காய் வறுவல் பண்ணியிருக்கேன், இதுக்கு ஏற்ற மாதிரி சைட் டிஷ்ஷு.
ஏதோ வருது வராது. நானும் ஆபீஸ்ல வேலை பார்க்கறேன்.
அப்புறம் அவ்வளோதாங்க.
உன் கஷ்டம் எனக்கும் புரியுது.
சாதம் வச்சுருக்கேன்.
நீ சமைக்கும் போது நான் பாத்திரம் தேய்க்கிறேன், நீ வீட்டு வேலை பார்க்கும்போது நான் கடைக்கு போறேன்.
காக்காவுக்கு சாதம் இன்றைக்கி சனிக்கிழமை இல்லைங்களா, அதுக்கு எள்ளு கடந்து எடுத்து வச்சுக்கிறேன் ஃபஸ்ட்டு. அவ்வளோதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல்.
இந்த மாதிரி.